தலை விதி பற்றி 20 வரிகள் தருகிறேன். தலைவிதி என்பது மனிதன் பிறக்கும் பொழுது தீர்மானிக்கப்பட்ட பாதையைச் சொல்கிறது. அது முன்னோர் கர்ம பலன்களாலும் தற்போதைய செயல்களாலும் அமைந்து கிடக்கிறது. சிலர் தலைவிதி மாற்ற முடியாதது என்று நம்புகிறார்கள். சிலர் அதனைச் செயலால் மாற்றலாம் என்பார்கள். விதியை குறை சொல்லாமல் உழைப்பதுதான் உண்மையான பாதை. மனிதன் முயற்சி செய்தால் விதியையும் வெல்ல முடியும். விதி ஒருபுறம் நம்மை சோதிக்கிறது. முயற்சி மறுபுறம் நம்மை உயர்த்துகிறது. விதியை நம்பினாலும் சோம்பேறியாக இருக்கக்கூடாது. செயலற்ற நம்பிக்கை வாழ்க்கையை வீணாக்கும். செயலுடன் கூடிய நம்பிக்கை வாழ்க்கையை வளர்க்கும். விதி நமக்கு தடையாக வந்தாலும் மன உறுதி அதை மீறும். விதியை ஏற்றுக்கொண்டு மன அமைதியுடன் வாழ்வது அவசியம். ஆனால் அதில் சிக்கி நின்றுவிடாமல் முன்னேற வேண்டும். முயற்சி செய்தால் அதிர்ஷ்டமும் கூடும். விதி கதவை மூடியாலும் முயற்சி புதிய கதவைத் திறக்கும். விதி மனிதனை வழிநடத்தும், ஆனால் கட்டிப் போடாது. விதி ஒரு வரைபடம் போல, ஆனால் பாதையை தேர்வு செய்பவன் நாமே. முயற்சி விதியை மாற்றும் சக்தி கொண்டது. அதனால் விதி நம்மை ஆளாது, நாமே விதியை ஆள வேண்டும் என்பது உண்மை.